அம்மா என்ன பண்ணுறீங்க?
சொல்லுப்பா, ஒரு அப்பாவுக்கு பொரி வறுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
பொரி தானே, அது அண்ணா 5 நிமிஷம் வேலை தானே?
5 நிமிஷத்து வேலையா? எத்தனை வேலை இருக்கு தெரியுமா?
என்னது அது?
சீரகத்தை பொடி பண்ணணும். பொரி வறுக்கிறதுன்னா சும்மா இல்லைப்பா, அப்பாவுக்கு மசாலா பொரி தான் கேட்பாங்க.
மசாலா பொரினா?
மசாலா பொரினா சீரகம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றுவேன். சூப்பராக இருக்கும் பாரு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் பாரு. இது வந்து 1 2 இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பாரு ஒரு பிடி கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதையும் போட்டு 1 2 இப்படி போட்டுக்கணும். போட்டு ஓரளவுக்கு மையம், ரொம்ப மையம் வேண்டாம், 1 2 மிக்சியில் போட்டு அரைச்சா நல்லா இருக்காது சாமி.
இது மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதா?
பாரு இப்படி இருக்கணும், அவ்வளோதான். இது நல்லா வாசனையாக கம கமன்னு நல்லா இருக்கும். திரும்பவும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். எண்ணெய் ஊற்றும் போது கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். பூண்டு பாரு, தொல்லியெல்லாம் எடுக்கக்கூடாது. தொல்லி எடுக்காமல் இப்படியே போட்டு நல்லா குத்தி விடணும்.
எல்லாம் கொதிக்குது வெளியே.
ஆமாம், அப்படி தான் குதிக்கும். பாரு இப்படி நல்லா 1க்கு 2 நல்லா தட்டி விட்டு இப்போ தொல்லியெல்லாம் வெளியே வருதா? இப்போ வந்து அந்த தொல்லியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நீ கேட்கலாம், ஏன் அதுக்கு கம்முன்னு நீங்கள் இதை தொல்லியெல்லாம் எடுத்துகிட்டே போடலாமேன்னு கேட்கலாம். ஆனால் அது நல்லா இருக்காது. இப்படி தட்டி விட்டு போட்டால் தான் நல்லா ஒவ்வொரு வாய்க்கு ஒரு பூண்டு கிடைக்கும். நல்லா அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். முழுசாக அப்படியே தொளிச்சு விட்டு போட்டால் அது அதில் கிறிஸ்பியாக கிடைக்காது. பாரு, 5-6 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இந்த சீரகமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பாரு, இந்த அளவுக்கு தான் நல்லா தட்டி விடணும். பார்த்தியா, முழுசாக போடக்கூடாது. இப்படி தட்டி விட்டு போட்டால் பார்த்தியா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கு ஒவ்வொரு பூண்டு கிடைக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சக்தி மட்டன் மசாலா கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அடுப்பு பற்ற வச்சு பாருங்க, பெரிய கடாயாக வச்சுருக்கேன். சுத்தமான கடலெண்ணெய்.
சரி, இது எப்படி அளவு? இதால் இந்த அளவுக்கு இதால் எடுத்தீங்க?
அளவுங்கிறது இல்லைப்பா, பொறிக்கு தகுந்த மாதிரி. டடாய், பொறி பாரு எவ்வளோ இருக்குன்னு.
இவ்வளோ இது பொரி என்ன இவ்வளோ இருக்கு?
ஆமாம், அவங்க அப்பாவுக்கு நிறைய வேணுமா, 4-5 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடணுமா. அதனால உங்க அப்பாவுக்கு பொறி பொறின்னு கத்திக்கிட்டே இருந்தாரு.
இது என்னென்ன?
அது கடலை எண்ணெய், இது ஆயில், கோல்டு வின்னர்.
இது என்ன தெரியுமா? வீட்லேயே செஞ்ச எருமணி.
என்ன நெய்?
எருமணி.
எருமை நெய்யா?
பசும் நெய் கிடையாது, எருமை பாலில் செஞ்ச நெய்.
ஆனால் பொரிக்கே நெய் போட்டு செய்றீங்க பார்த்தீங்களா?
ஏய் நல்லா இருக்கும்பா, நல்லா கம கமன்னு ஸ்மெல்லோட நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சி வந்ததும் தட்டி வச்சிருக்கிற வெள்ளை பூண்டு.
இது தோல் கொஞ்சம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, தோல் நல்லா மசிஞ்சு பாருங்க. இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆயிடணும். நெய் போட்டால் நல்லா மணமாக இருக்கும், அதனால தான் நெய் போடுறது. இது வேணும்னா சேர்த்திக்கலாம், வேண்டியது இல்லைன்னு விட்டுடலாம். இப்போ அந்த சீரகமும் கருவேப்பிலையும் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ அந்த கருவேப்பிலை, இப்போ மிளகா கிள்ளி வச்சு ஒரு 6 மிளகா
சரி, அந்த பக்கம் என்ன ஏதோ வறுத்து வச்சிருக்கீங்க, என்ன அது கல்ல? என்ன கல் அது?
அது நடக்கல்ல வறுத்து வச்சுருக்கேன்.
ஆ
கடையில் வாங்கலை, நான் கடையில் வந்து பச்சைக்கல்லையாக வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அப்பப்போ உங்கள் அப்பாவுக்கு தண்ணியில் வேக வச்சு கொடுப்பேன். சரி, அதையே வறுத்து வச்சிடலாம், வறுத்து வச்சுட்டேன்.
ஆ.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சக்தி மட்டன் மசாலா. இதுவும் ஆப்ஷன் தான், ஏன்னா நாங்கள் இது போட்டு செய்வோம், நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உங்கள் அப்பாவுக்கு பொட்டுக்கடலை தான் ரொம்ப பிடிக்கும், அதனால நடக்கடலை விட பொட்டுக்கடலை தான் நான் அதிகமாக சேர்த்துக்குவேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கலருக்காக.
இதில் உப்பெல்லாம் போட தேவையில்லையா?
ரொம்ப வேண்டியதில்லை.
இது வறுத்து வச்சா எத்தனை நாளைக்கு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும்?
ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா 10 நாளைக்கு மொறு மொறுன்னு இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வந்து ஜிலு ஜிலுன்னு ஆயிடாது?
ஆஹா, நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு 10 நாளைக்கு நாள் அப்படியே இருக்கும். உங்கள் அப்பா நான் வறுத்து வச்சதும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவார். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு சாப்பிடுவார். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொரின்னா. இப்போ அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு பொரியை நம்ம சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அந்த எல்லாம் ஃபுல்லாக ஒரு கிளறி கிளறி விட்டா முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுப்பில் சிம்லியாவது வச்சு கிளறணும், இல்லைன்னா அலப்புறா அடி பிடிச்சிக்கும். அப்புறம் அந்த பொரி வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அந்த பொரி சாப்பிட்டா நல்லா இருக்காது. பார்த்தியா, நல்லா கலராக வந்துருச்சா?
ம்.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். இது வந்து 2 பக்கம் பொரி, அதனால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன்.
ரெண்டு பக்கம்னா?
2 பக்கம்னா படியை விட கொஞ்சம் எச்சு, 1.5 படின்னு வச்சுக்கேன். 3 படி பொரி, படி கணக்காக போட்டால் இது 3 படி பொரி. ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டா ஒரு சூப்பராக ஒரு காஃபி வச்சுக்கிட்டு இதை கூட வச்சு சாப்பிட்டா எவ்வளோ பொரி வேணாலும் சாப்பிட்லாம். சாயந்தரம் டிஃபனே சாப்பிட வேண்டியது இல்லையா? பாரு இந்த பூண்டு பார்த்தியா, பூண்டு தட்டி போடவும் தான் எப்படி இருக்குது தெரியுதா? பாரு பூண்டு பாருதா, பாருதா, அப்படி இப்படி பாரு, இப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாரு பூண்டு. இது வந்து ஒரு வாய்க்கு ஒரு பூண்டு கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்தியா எப்படி மொறு மொறுன்னு பார்த்தியா? பொட்டுக்கடலை நடக்கடலை கருவேப்பிலையும் நல்லா மசிஞ்சிரும். அந்த சீரக வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ இதை வந்து இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டப்பாவிலையோ இல்லை பிளாஸ்டிக் கவர்லையோ போட்டு நல்லா கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா 10 நாளைக்குனாலும் சூப்பராக இருக்கும்.